Hi all, welcome to Chandru Maths. இன்னைக்கு ரீசனிங்ல நம்ம பார்க்க போற டாபிக் எம்பெடட் ஃபிகர். இது ரொம்ப ஈஸியான டாபிக். இதுக்கு வீடியோ போடணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்க பார்த்த உடனே இதை சால்வ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Select the option in which the given figure is embedded. Rotation is not allowed. கொடுக்கப்பட்டுள்ள உருவம் சுழற்றாமல் திருப்பாமல் உட்பொதிந்துள்ள விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். இங்க கொடுத்திருக்கிற இமேஜ் இந்த ஆப்ஷன்ல ஏதாவது ஒரு ஆப்ஷனுக்குள்ள இந்த இமேஜ் இருக்கும். அது எந்த இமேஜ்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்ப இங்க இவங்க கொடுத்திருக்கிற இமேஜ் வந்து இந்த ஆப்ஷன்ல எங்க இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்குதா? இது எந்த டைரக்ஷன்ல அவங்க கொடுத்திருக்கிற பொசிஷன்ல அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? ரொட்டேட் ஆகிலாம் இருக்காது, கொடுத்திருக்கிற டைரக்ஷன்லயே இருக்கும்னு சொல்லியிருக்காங்களா? ரொட்டேஷன் is not allowed. ஓகேயா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல வராது. செகண்ட் ஒன்ல பாருங்க, செகண்ட் ஒன்லயும் இல்ல, தேர்ட் ஒன்லயும் வர சான்ஸ் இல்ல. ஃபோர்த் ஆப்ஷன்ல பாருங்க, இந்த பிளேஸ்ல இருக்குமா? ஓகேயா? இந்த பிளேஸ்ல இருக்கு. அப்ப option fourth option correct answer. Second sum, select the option in which the given figure is embedded. Rotation is not allowed. இந்த இமேஜ் வந்து எந்த ஆப்ஷன்ல வர சான்ஸ் இருக்கு? பார்த்த உடனே தெரியுது, தேர்ட் ஆப்ஷன் இல்லையா? இந்த ஏரியா பாருங்க. ஓகேயா? இப்ப third option correct answer. Third question, இந்த இமேஜ் எந்த ஆப்ஷன்ல வரலாம்? ஃபோர்த் ஒன்ல வரலாம் இல்லையா? மத்த எதுவுமே மேட்ச் ஆகல. ஃபோர்த் ஆப்ஷன்ல பாருங்க, இங்க இருக்கு இல்லையா? இப்போ fourth option correct answer. Fourth question, இந்த இமேஜ் எந்த இதுல வர சான்சஸ் இருக்கு? ஃபர்ஸ்ட் ஒன்ல பாருங்க, இந்த பிளேஸ் பாருங்க, இந்த பிளேஸ்ல இருக்கு இல்லையா? இப்போ option 1 correct answer. Fifth question, இந்த இமேஜ் எங்க இருக்கு? ஃபோர்த் ஆப்ஷன் பார்த்த உடனே சொல்லிடலாமா? இந்த பிளேஸ்ல இருக்குதா? Option 4 correct answer. Sixth one, இந்த இமேஜ் பாருங்க, எதுல இருக்கு? ஆப்ஷன் 1 மேட்ச் ஆகும். இந்த பிளேஸ்ல இருக்குதா? Option 1 correct answer. Seventh one, இந்த இமேஜ் எதுல இருக்கு? எல்லாத்துலயுமே இருக்குதா? ஆனா பாருங்க, ரொட்டேட் ஆகி இருக்கு. இங்க ரொட்டேஷன் is not அலவுட்னு கொடுத்திருக்காங்களா? அப்போ இதுக்கு மேட்ச் ஆகுற ஆப்ஷன் என்ன? ஆப்ஷன் 4. இங்கதான் அவங்க கொடுத்திருக்கிற டைரக்ஷன்லயே மேட்ச் ஆகுது இல்லையா? Option 4 correct answer. Eighth question, இந்த இமேஜ் எதுக்குள்ள இருக்குன்னு பாருங்க. இப்போ ஆப்ஷன் 2 பாருங்க, Option 2 இந்த பிளேஸ்ல மேட்ச் ஆகுது. Option 2 correct answer. Ninth question, இந்த இமேஜ் எதுல இருக்கு? ஆப்ஷன் தேர்ட், பார்த்த உடனே சொல்லிடலாம். 10th one, இந்த இமேஜ் பாருங்க, மேல ரெண்டு டாட் இருக்கா? ரெண்டு டாட் வர ஆப்ஷன் என்ன? ஆப்ஷன் 1 தான் மேட்ச் ஆகுது. Option 1 correct answer. 11th one and 12th one try பண்ணிட்டு ஆன்சர் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.